மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினர் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி கோரிக்கை முழக்க கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட துணைத் தலைவர் சபாநாயகம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசுக்கு இணையாக இரண்டாயிரத்து பதினாறுக்கு முன் ஓய்வூதியர், குடும்ப ஓய்வூதியர் இவர்களுக்கு மறுநிர்ணயம் செய்திட வேண்டும், தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி எழுபது வயது முடிந்தவர்களுக்கு பத்து சதவீதம் ஊக்க ஊதியம் வழங்கிட வேண்டும், ஓய்வு பெறும்போது கம்ப்யூட்டேஷன் தொகையை பதினைந்து ஆண்டாக கொடுப்பதை பன்னிரண்டாக குறைக்க வேண்டும், குடும்ப பாதுகாப்பு நிதி ஐம்பதாயிரத்தை ஒரு லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும், பல்வேறு இடர்பாடுகளைக் கொண்ட மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தை முறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஏருக்கு உரை சந்த தட்சிணாமூர்த்தி என்ற உறுப்பினர் மயங்கி விழுந்தார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் மாவட்ட செயலர் பெரியய்யா, பொருளாளர் முத்துக்குமாரசாமி, முன்னாள் மாவட்ட தலைவர் பரமசிவம், மாவட்ட துணைத் தலைவர் கலியபெருமாள் உள்ளிட்ட பலர் கண்டன உரையாற்றினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.